Tamil சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகை bhanupriya. bhanupriya இப்போது அவங்களுடைய சுயநினைவை இழந்து மிக மிக ஆபத்தான நிலைமையில மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கதா மிக முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு. ரசிகர்கள் மத்தியில் இது மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. உண்மையாலுமே பானுப்பிரியாவுக்கு என்ன ஆச்சு? bhanupriya எதனால் இப்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க? bhanupriya Tamil சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகையாக ஒரு காலகட்டத்தில் வலம் வந்தாங்க. bhanupriya பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பேக்ரவுண்ட் சப்போர்ட்டும் கிடையாது அவங்களுக்கு சினிமாவில். ஆனால் அவங்களுடைய அந்த க்யூட்டான இம்ப்ரெஷன் தான் அவங்கள பயங்கரமாக மக்கள் மத்தியில் ஃபேமஸாக வச்சது. சுட்டித்தனமான நடிப்பு, அந்த பேச்சுத்தன்மை, அதோட பரதநாட்டியத்தில் அவங்க சிறந்து விளங்குனாங்க. ஒரு பக்கம் நடிப்பு சுட்டித்தனம், இன்னொரு பக்கம் டான்ஸில் பூந்து விளையாடுவாங்க நம்ம bhanupriya. அது மட்டும் இல்லைங்க, அவங்க ஒரு க்ரீமி சாக்லேட்னு சொல்லலாம். அதாவது பார்க்கறதுக்கு ரொம்ப கலராக இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் கருப்பாக தான் இருப்பாங்க. ஆனால் இந்த திறமையை வச்சுக்கிட்டு அப்போவே தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகர்கள் கூட நடிக்க ஆரம்பித்தாங்க bhanupriya. ரஜினி, கமல், பிரபு, சத்யராஜ் அப்படின்னு அப்போ இருந்த மூத்த நடிகர்கள் எல்லா கூடயும் ஜோடி போட்டு நடிச்சிருக்காங்க. அதுலேயும் அவங்க நடித்த முக்கியமான திரைப்படங்கள் பல படங்கள் வெற்றி அடைஞ்சிருக்கு. இப்படியாப்பட்ட bhanupriya ஒரு கட்டத்தில் வெளிநாட்டு சேர்ந்த ஒரு முக்கியமான நபரை, அதுவும் தொழிலதிபரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணத்துக்கு பிறகு படங்கள் நடிக்கிறது இல்லை. அதுதான் அவங்களுடைய மிக முக்கியமான டேர்னிங் பாயிண்ட் சொல்லலாம் அவங்க வாழ்க்கையில். ஏன்னா அவங்க கணவர் கூட ரொம்ப வருஷம் சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்பட்ட பானுப்பிரியாவுக்கு அவங்க கணவர் மூலயமா பல விதமான பிரச்சனைகள் இருந்துச்சு. அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு. அந்த நேரத்தில் அவங்களுக்கும் அவங்க கணவருக்கும் ஏற்பட்ட பயங்கரமான சண்டை, ரெண்டு பேரும் பிரிஞ்சாக வேண்டிய சூழ்நிலை, ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் bhanupriya இந்தியாவுக்கு வந்து தான் குழந்தை தான் இனிமேல் இல்லைன்னு சொல்லி குழந்தைய வளர்க்க ஆரம்பிச்சாங்க. அவங்க ஹஸ்பண்டும் வெளிநாட்டில் செட்டில் ஆயிட்டாரு. அடுத்து ஒரு 5 வருடம் வாழ்க்கை அப்படியே போச்சு. bhanupriya யாரையும் கல்யாணம் பண்ணிக்கல, அவங்க கணவர் யாரையும் கல்யாணம் பண்ணிக்கல. திரும்ப அவங்க கணவர் நான் பண்ணதால் தப்பு தான் சொல்லி என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி bhanupriya கூட சேர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் bhanupriya இதுக்கு மேலே நாம ரெண்டு பேரும் வாழ்க்கையில் ஒன்றா சந்தோஷமாக வாழணும்னு சொல்லி அடுத்த ஒரு 5 வருடங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துருக்காங்க. ஆனால் அப்படி வாழ்ந்துட்டு இருக்கும்போது திடீர்னு அவருடைய கணவருக்கு மூளையில் ஏற்பட்ட சின்ன பிரச்சனை காரணமாக இறந்து போயிட்டாரு. தான் வாழ்க்கையை ஆரம்பிச்சிட்டேன், இதுக்கப்புறம் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா போயிட்டு இருக்க நேரத்தில் திடீர்னு அவங்க கணவர் இறந்து போனது பானுப்பிரியாவுக்கு தீராத ஒரு மன உளைச்சலை உள்ளாக்குனுச்சு. அடுத்த கொஞ்ச நாள்லேயே அவங்க மகளும் படிக்கிறதுக்காக ஃபாரின் போயிட்டாங்க. தனிமையில் இருந்த bhanupriya தான் கணவர் இறந்து போனதை ஏற்றுக்க முடியாமல் அளவுக்கு அதிகமாக மன உளைச்சலுக்கு உள்ளாயிருக்காங்க. இதனால அவங்களுக்கு இடையில ஒரு வாட்டி கீழே விழுந்து மண்டையில் அடியும் பட்டிருக்கு. அதோட அவங்க நார்மலாகவே இல்லை, அடிக்கடி ஞாபக சக்தியை மறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தான் யார், என்ன பண்ணுறேன், ஏது பண்ணுறேன் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே மறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனாலேயே நிறைய படங்களில் அவங்களுக்கு நடிக்க வாய்ப்பு கிடைச்சும் கூட அவங்க முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட்டில் போயிட்டு என்ன சொல்கிறாங்க, நாம் என்ன பண்ணணும்னு தெரியாமல் எல்லார் முன்னாடியும் ரொம்பவுமே அசிங்கப்பட்டிருக்காங்க Bhanupriya. அதுக்கப்புறம் எந்த படமும் அவங்க நடிக்கவே இல்லை. ஸோ இருக்க இருக்க அந்த வியாதி முத்தி போய் இப்போது அவங்க மகள் அவங்கள மருத்துவமனையில் கொண்டு போய் அனுமதிச்சிருக்காங்க. செக் பண்ணி பார்க்கும்போது மூளையில் ஏற்கனவே சின்னதாக அடிப்பட்ட அந்த காயம் ஆறாமல் ரத்தம் வந்து க்ளோட் ஆயிருக்கு. அதனால மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புகள் எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த நரம்புகளில் அடைப்பு ஏற்பட்டிருக்கு. மூளைக்கு சரியாக ரத்தம் போல, அதனால தான் அவங்களுக்கு சின்னதாக இந்த வியாதி ஏற்பட்டிருக்கு. இது வந்து மூளை அடிக்கடி செயலிழந்து போயிட்டுருக்கு. அதனால தான் அவங்களால எதுவுமே ஞாபகம் வச்சுக்க முடியல. இது ஒரு கட்டத்துக்கு மேலே போகும்போது அவங்க உயிருக்கே ஆபத்தாக போய் முடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு மருத்துவர்கள் கைவிரிச்சிருக்காங்க. அவங்க மகள் இந்த செய்தி கேட்டு ரொம்பவுமே துடி துடிச்சிருக்காங்க. எங்கள் அம்மாவுக்கு எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, எப்படியாவது அவங்கள காப்பாற்றுங்க, அவங்களுக்கு எதுவும் ஆகிடக்கூடாது அப்படின்னு அவங்க மகள் இப்போது சென்னையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தனியார் மருத்துவமனையில் அவங்கள அனுமதிச்சிருக்காங்களாம். இந்த செய்தி கேட்டு தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான மூத்த நடிகர்கள் எல்லாருமே Bhanupriya பார்க்கறதுக்கு இப்போது மருத்துவமனைக்கு விரைந்து போயிட்டு இருக்கிறதாகவும் அவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, நல்லபடியாக குணமாகி வீடு திரும்பணும் அப்படின்னும் எல்லாருமே அவங்களுடைய உணர்வுபூர்வமான வார்த்தைகளை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க.